அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள் இன்றைய பதிவு ரிஷபராசி அன்பர்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க வாங்க வீடியோக்குள்ள போலாம் ரிஷபராசியை பொறுத்த வரைக்கும் கிருத்திகை இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் ரோஹிணி ஒன்று இரண்டு மூன்று நான்காம் பாதங்கள் மிருகசிரிஷம் ஒன்று இரண்டாம் பாதத்தை உள்ளடக்கியது ரிஷபராசி ரிஷபராசிக்கு அதிபதி சுக்கர பகவான் வீடியோல சொல்லக்கூடிய பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள் ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் எங்கள் கிட்டே டிஆர்பி ஜுவாலஜி நோட்ஸ் தரமான மெட்டீரியல்ஸ் கிடைக்கும் வித் ஜென்ரல் நாலேஜ் அண்ட் சைக்காலஜி ஃபுல் சிலபஸும் கிடைக்கும் தேவைப்படுறவங்க கீழே ஜாதகம் பார்க்க கொடுத்துருக்க காண்டாக்ட் நம்பருக்கே காண்டாக்ட் பண்ணலாம் முக்கிய குறிப்பு எம்எஸ்சி பிஎட் ஜுவாலஜி டீச்சர்ஸ்க்கு மட்டும்தான் நோட்ஸ் இருக்கு ரிஷபராசி அன்பர்களுக்கு வரக்கூடிய பதினெட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துக்கு பிறகு புதிதாக ஒரு நபர் ஒரு நட்பு ஒரு உறவு உங்க வாழ்க்கையில் உங்களை நோக்கி வர போறாங்க இதை உங்களால் தவிர்க்கவே முடியாது எதனாலன்னா குரு பயிற்சி ராகு கேது பயிற்சி இந்த இரண்டு கிரக பயிற்சிக்கு பிறகு நிச்சயம் இந்த புதிய நபருடைய என்ட்ரிங்கிறது உங்க வாழ்க்கையில இருக்கும் புதிய நபர் உங்க வாழ்க்கையில நிகழறது பாசிட்டிவா நெகட்டிவாங்கறத இந்த பதிவில் பாக்க போறோம் ஒவ்வொரு ரிஷபராசி என்பர்களுக்கும் வாழ்க்கையில உறவுகள்ங்கிறது ஒரு காயத்தையும் வழி வேதனையையும் உருவாக்கி இருப்பாங்க உறவுகளால அதிகமா பாதிப்படைந்தவங்க யாருன்னா அது ரிஷபராசி அன்பர்கள் தான் இந்த உறவுகள் விரிசல்களை ஏற்படுத்தி இருக்கும் வாழ்க்கையில் கூட ஒர்க் பண்ணுறவங்களும் சரி தன்னுடைய கணவன் மனைவியாக இருந்தாலும் சரி உறவினர்களும் சரி இந்த ரிஷபராசி அன்பர்களை படுத்திய பாடு சொல்லி மீள முடியாது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் முக்கியமாக அவங்க வாழ்க்கையில் தேவையான ஒன்று என்னன்னா அன்பு இந்த அன்பு இல்லாமல் நொறுங்கி போயிருப்பாங்க அப்படி வாழ்க்கையில் என்ன சரி என்ன தப்பு அப்படிங்கிற வித்தியாசம் தெரியாம வாழ்ந்த சில ரிஷபராசு என்பர்களுக்கு அறுபது வயசானாலும் எது உறவுங்கிறது தெரியாமல் ஏங்கி போயிருப்பாங்க உங்க வாழ்க்கையில எந்த ஒரு உறவும் உண்மையான அன்பை பெருசாக கொடுத்துருக்காது நீங்க எங்க எதிர்பார்க்கிறீங்களோ அங்க ஏமாற்றம் தான் கிடச்சிருக்கும் அதே மாதிரி நிறைய அன்பை கொடுத்து சரி பண்ணலான்னு பார்த்தா அந்த அன்பு ரிட்டன் வரும்போது சுயநலமா வரும் ஒவ்வொரு ரிஷபராசி அன்பர்களுடைய வாழ்க்கையிலும் ஏமாற்றங்கிறது அதிகமா இருக்கும் அதுதான் முதல் பிரச்சனையே நிறைய ரிஷபராசி அன்பர்கள் அன்புக்காக ரொம்ப இயங்குறாங்க இந்த அன்பு இல்லை அப்படின்னா லைஃப் இல்லைன்னு நினச்சிக்கிட்டு சில நேரங்கள்ல தவறான சில முடிவுகளை கூட எடுக்கிறாங்க அன்பால காலத்தையும் நேரத்தையும் வீணடிக்கிறது யாருன்னா ரிஷபராசி என்பர்கள் தான் ஐம்பது வயது முடிஞ்சு வாழ்க்கையில் ஒன்றுமே நடக்காதவங்க யாருன்னா ரிஷபராசிக்காரர்கள் தான் ஏன் கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கும் மேல ஒரு ரிலேஷன்ஷிப்பில் இருந்தோம் ஒன்றும் பலன் இல்லைன்னா அதுவும் ரிஷவராசிக்காரர்கள் தான் இப்பேற்பட்ட ரிஷபராசி என்பர்களுக்கு கிட்டத்தட்ட பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு குரு பகவான் விசேஷமான ஸ்தானமான தன குடும்ப வாக்குஸ்தானம் இரண்டாம் பாவகத்துக்கு வந்தமர போறார் பொதுவா குரு மிதுனத்துக்கு வரும்போது ரிஷபராசிக்காரர்களுக்கு கொடுக்கக்கூடிய யோகம் இருக்கு பாருங்க சொந்த வீட்ல இருந்தா என்ன நடக்குமோ அந்த அளவுக்கு சிறப்பு பலன்கள் விசேஷ பலன்கள் இருக்கும் அதாவது ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் நிறைய அவமானத்தையும் நிறைய வலி வேதனைகளையும் சந்திச்சிருப்பாங்க அவங்க வாழ்க்கையில ஒரு போர் குதிரை மாதிரி ஓடிக்கிட்டே இருந்து அதுல எத்தனை பேர் சவாரி பண்றாங்கன்னு தெரியாது ஆனா அத்தனை பேரும் அவங்க ஷோல்டர்ல காயத்தை ஏற்படுத்தி இருப்பாங்க அப்படி என்ன ரிஷபராசிக்காரங்க எதிர்பார்க்கிறாங்க சொல்லி தோல் மேலே சாஞ்சி அழுறதுக்கு ஒரு அன்பு வேணும்னு நினைக்கிறாங்களே தவிர வேற உள்ளத்தையும் பெருசா எதிர்பார்க்கறது இல்ல இன்னைக்கு இருக்கக்கூடிய நிறைய ரிஷபராசிக்காரர்களுடைய பிரச்சனை என்னன்னா மன வியாதி தான் மனரீதியான கஷ்டங்கள் அதிகமாக ஏற்படுது அது என்ன மன ரீதியான கஷ்டங்கள்னா தன்னுடைய பர்சனல் பிரச்சனைகள் என்ன தனக்குள்ள என்ன நடக்குதுங்கிறத வெளியில் யாருக்கிட்டையும் சொல்ல முடியாமல் வேதனை இரண்டாவது விஷயம் நம்ம ஒரு தப்பான முடிவெடுத்துடலாமாங்கிற அளவுக்கு யோசிக்கிறாங்க அதுக்கு காரணம் அடுத்தவங்க கிட்ட இருந்து பணம் வாங்கி கொடுத்து ஏமாறுறது நல்ல நண்பர்கள் நல்ல உறவுகள் கணவன் மனைவி உறவுல கூட தன்னை ஒரு பகடை காயா யூஸ் பண்ணிக்கிறாங்க இவங்களை வச்சு எல்லா லோன் எல்லாத்தையும் வாங்கிட்டு பணம் உட்பட எல்லாத்தையும் வாங்கிட்டு இவங்களை என்ன செய்யறாங்கன்னா நடு ஆத்துல தவிக்க விட்ட மாதிரி விட்டுட்டு போயிடுறாங்க இவங்க ஏன் இறங்குறாங்கன்னா அன்பால ஏமாந்துடுறாங்க இன்னொரு விஷயம் இவங்க சொல்ல கேட்கறதுக்கும் ஆள் இல்லை இதை செய் அப்படின்னு அன்பா சொல்றதுக்கும் ஆள் இல்லை அன்புக்காக இயங்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் உண்மையிலேயே சாப்பிட்டாங்களா போனாங்களா வந்தாங்களா தூங்குனாங்களா இப்படி கேட்க கூட நாது இல்ல ரிஷபராசி அன்பர்களே உங்க ஆறாம் பாவகம் ருணரோக சத்ருஸ்தான் சுக்கரனுடைய வீடு இது ஏமாற்றம்ங்கிறத அதிகமா வாழ்க்கையில பழகினாலும் அந்த பிரச்சனைய க்ளோஸாக போய் சரி பண்ணலாம் அட்வான்டேஜ் எடுத்துக்கலாம் அப்படின்னா இன்னமும் சிக்கல் உருவாகும் நமக்கு யார் பெஸ்ட்ன்னு நினைச்சி பழகலான்னா அதுலயும் பிரச்சனை பேச மாட்டேங்கிறாங்க எந்த ரூபத்துல எதை ஆசைப்பட்டாலும் சரி அது சரியா நடக்க மாட்டேங்குதுங்கிற ஒரு வருத்தம் ஒரு விஷயம் சொல்லணும்னா இது எல்லாருக்கும் பொருந்தும் மேக்ஸிமம் செக் பண்ணி பாருங்க வாழ்க்கையில எந்த இடத்திலும் சரி அவங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஒரு நாள் கூட உங்களால வாழ முடியாது உங்களுக்கு எதிர்பார்ப்பு இருக்கிற மாதிரி நீங்க எதிர்பார்க்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள் நடக்கலாம் ஆனா பெரிய அளவுல உங்களுக்கு சாதகமா அவங்க நடந்துக்க மாட்டாங்க குடும்பத்துல என்னதான் நீங்க பாசமாகவும் அந்யோன்யமாவும் இருந்தாலும் நீங்க ஒரு தனி மரம் போல இருக்க மாதிரி ஒரு தோற்றம் ஏற்படும் வாழ்க்கைய உங்களுக்காக வாழ முடியாத சில தருணங்கள்ல உங்களை சுத்தி இருக்கவங்களை உங்களுக்கு பிடிக்கலைன்னா கூட அவங்க சந்தோஷப்படணும்னு ரிஸ்க் எடுத்து வாழறிங்க பாருங்க அதுதான் நீங்கள் அம்மாவா இருக்கட்டும் தம்பியாக இருக்கட்டும் உடன் பிறந்தவர்களாக இருக்கட்டும் கணவன் மனைவியா இருக்கட்டும் நட்பா இருக்கட்டும் எல்லாருமே உங்களை யூஸ் பண்ணி பிரெயின் வாஷ் பண்ணி உங்ககிட்ட ஏமாத்தணும்னு நினப்பாங்களே தவிர உங்களுக்கு யாருமே பெருசா அன்பு தர மாட்டாங்க மாறா வழியை மட்டும்தான் தருவாங்க ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வரக்கூடிய மே மாதத்தின் பிற்பாதி நல்ல விஷயம் உங்கள் வாழ்க்கையில நடக்க போகுது ஏன்னா ஒரு தவறு நடக்குது அப்படின்னா காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க நம்ம மட்டும் கிடையாது நம்மளை சுற்றி தவறுக்கு தூண்டுபவர்கள் தான் நம் நமக்கு ஆப்போசிட்ல இருக்கவங்க நம்மள தவறு செய்ய தூண்டுறதுனால தான் நம்ம தவறே பண்றோம் ஸோ ஒரு வீட்டில் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்கள் அந்த வீட்டில் நடக்கக்கூடிய சில விஷயங்களை மறந்து தெரிஞ்சு தெரியாம அட்ஜஸ்ட் பண்ணிட்டு வாழறாங்க பாருங்க இவ்வளோ கஷ்டம் தெரியுமா நல்லா தெரிஞ்சுக்கோங்க உணர்ந்து வாழறது வேறு அட்ஜஸ்ட் பண்ணிட்டு ரிஷபராசிக்காரர்கள் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் போறாங்களே தவிர உணர்ந்துகிட்டு வாழ்ந்ததா சரித்திரமே இல்லை ஏன்னா யாருமே இவங்களுக்கு பெருசா சப்போர்ட்டிவா வாழ்ந்ததே கிடையாது நிறைய பேர் கேவலாம நடந்துக்கிறாங்க தவறுக்கான காரணத்தை யோசிக்கிறாங்க ஆப்போசிட்ல உள்ளவங்கெல்லாம் இவங்க தவறுக்கு தண்டனை கொடுக்கறாங்களே தவிர தவறுக்கு உறுதுணையாக இருந்தது அவங்க தான் அப்படின்னு புரிஞ்சிக்க மாட்டாங்க ரிஷபராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களை தவறு செய்ய தூண்டுறவங்களே யாருன்னா உங்க கூட இருக்கவங்க தான் தவறான செயல்கள் ஏன் நடக்குது எப்படி நடக்குதுன்னு நீங்க யோசிச்சிங்கன்னா ஒரே காரணம் அது அன்புங்கிற ஏமாற்றத்தின் ஒரு வெளிப்பாடு மட்டும்தான் அன்பால் மட்டும்தான் ஏற்படும் ஒரு மனுஷங்க புது புது பிரச்சனையை அதிகமாக அனுபவிக்கிறாங்க அப்படின்னா அவங்க நிச்சயமா தான் இருக்க முடியும் ஏன்னா அதிகமான நோய்கள் அதிகமான பிரச்சனைகள் அதிகமான முதுகல குத்துரத்தனம் இந்த தான் அதிகமா ஏற்படுது மன அழுத்தம் மன வலிங்கிறது கூட அதிகமாக இருக்கு உங்களுக்கு வரக்கூடிய இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தின் பிற்பாதி சூப்பரா இருக்க போது அதுக்கு ஒரே காரணம் என்னன்னா ஒரு நட்பு ஒரு உறவு உங்க வாழ்க்கையில வரப்போகுது இது ஆரம்பத்துல நட்பா கூட இருக்கலாம் நீங்க சொல்லலாம் எவ்வளவு வந்துட்டு போறது இதுக்கு மேல என் மனசுலயோ ஏ உடம்புலையோ அடிவாங்கறதுக்கு சக்தியோ தெம்போ இல்லைன்னு சொல்வீங்க ஏன்னா உங்க பெயரை வச்சு உங்கள் பிஸ்னஸை செய்ய போனாங்க உங்க உறவுகள் உங்க சொந்தம்னு சொல்லிட்டு சில தவிர்க்க முடியாத பிரச்சனைகளை கொடுத்துட்டு போனாங்க உங்களை கல்யாணம் பண்ணவங்க கூட உங்க ரணமாக்குனாங்க உங்க வாழ்க்கையில ஒவ்வொரு விஷயங்களையும் சொல்லி காட்டி வேதனைப்படுத்தினாங்க ஆனா வரக்கூடிய ராகு கேது பயிற்சி முதல் முறையா முப்பது ஆண்டு கழிச்சு சுகஸ்தானத்துக்கு வரப்போற அடுத்த பதினெட்டு மாசமும் இந்த கேது பகவான் அதாவது ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு நற்பலன்களை செய்ய போறார் ராகு பகவான் யோக காரகன் ராகு பகவான் பத்தாம் பாவகம் கர்ம தொழில் அமர்ந்து உங்களுக்கு நற்பலன்களை செய்ய போறார் உங்க வாழ்க்கையில ஒரு ஆனந்த பூங்காற்று அன்பான பரிசை கொடுக்க போது அதையெல்லாம் தாண்டி அவங்க உண்மையிலேயே உங்களுக்கு வருத்தவில்ல அவங்களால உங்களுக்கு லாபமாங்கிறத புரிய வைக்கிறதுக்கு ராகு பகவான் உங்களுக்கு நிறைய நல்லது செய்ய போறார் இன்னொரு விஷயம் சனி பகவான் லாபஸ்தானத்துல சஞ்சாரம் செய்கிறார் சோ நீங்க பழகக்கூடிய உறவாலேயோ நட்பாலேயோ உங்களுக்கு எந்தவித பிரச்சனையும் பெரிய அளவில் ஏற்படாதுங்கிறத தைரியமா சொல்லலாம் ஏன்னா நம்ம ஒரு ஃப்ளைட்டை பிடிக்க கூட தயங்கலாம் ஒரு விஷயத்தை துணிஞ்சு செய்யறதுக்கு நீங்க தயங்கலாம் ஆனா இனி வரும் காலங்கள் உங்களுக்கு சூப்பரா அமைய போது இந்த நல்ல நேரத்தை கொடுத்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க ஏன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் எனக்கு நல்லதே நடக்கல எனக்கு நல்ல நேரம் வரலன்னு சொல்றீங்க இல்லையா ஆனா இப்ப உங்களுக்கு நல்ல நேரம் வந்துடுச்சுன்னு சொல்லலாம் வாழ்க்கையை பயன்படுத்திக்கோங்க உங்களுக்கு உண்டானதா உங்க வசமா மாத்திக்கோங்க இப்படியான வாழ்க்கை உங்களுக்காக இருந்த இந்த நேரத்துல ஏதாவது ஒண்ணு பெருசா சாதிச்சிருங்க குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வந்த வரும்போது திருமணம் செய்யலாம் குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது பிசினஸ் பண்ணலாம் குரு பகவான் இரண்டாம் இடத்துக்கு வரும்போது நினைச்சது நடக்குங்கிற அளவுக்கு நிறைய நல்ல விஷயங்கள் நிச்சயம் நடக்கும் வாழ்க்கை உங்களுக்கு சாதகமா மாற நீங்க மாத்திக்கிறதுக்கு இது அருமையான தருணம் நிச்சயமா இந்த காலகட்டத்துல உங்களை தேடி வரும் உறவு உங்களை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகும் இந்த நேரத்துல உங்களை தேடி வரக்கூடிய உறவு நிலைத்து நிற்குமே தவிர டெம்பரவரியா நிச்சயமா இருக்காது அது குழந்தையா இருக்கலாம் கணவன் மனைவியா இருக்கலாம் என்ன மாதிரியான உறவா வேணாலும் இருக்கலாம் தவறான உறவுங்கிறத மட்டும் எத்திக்காதீங்க வீடியோல வீடியோவில் சொல்லியிருக்கக்கூடிய பழங்கள் கோச்சார பழங்கள் இதுவரும் இருபது சதவீதம் தான் யாருக்கா இருந்தாலும் ஒர்க் பண்ணும் இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க நன்றி ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்